atlee vijay படக்கதை இதுதான்! வெளிவராத தகவல். இமிடேஷன் இல்ல இன்ஃபர்மேஷன் என்று சொல்லி சொல்லியே பழைய பானையில் கைவிட்டு திருடுவது சினிமாக்காரர்களுக்கு கைவந்த கலை. ஐயோ என் படத்தை அப்படியே அடிச்சிட்டாரே என்று கோர்ட்டுக்கு போகிறவர்களுக்கு மட்டும் கொஞ்சமாவது பணம் கிடைக்கும். அட இவங்களை திருத்த முடியாதுப்பா என்று ஒதுங்கி போகிறவர்களுக்கு மாங்கா பிஞ்சு கூட மிஞ்சுவதில்லை. இப்படி களவாடிய பொழுதுகளில் காலத்தை கழிக்கிற விஷயத்தில் அட்லிக்கு நிகர் அவரே. அவரது முதல் படமான ராஜா ராணி மௌனராகத்தின் மறு ஜெராக்ஸ். அவரது இரண்டாவது படமான தெறி சத்ரியன் படத்தின் மறு ஜெராக்ஸ். அப்படி என்றால் அவர் தற்போது இயக்கிக் கொண்டிருக்கும் vijay சிக்ஸ்டி ஒன் எந்த படத்தின் கதை? இந்த சந்தேகம் ரசிகர்களுக்கும் வரும் அல்லவா? இந்த முறை ஒரு பையன் புத்தியிலையும் சிக்கிக்க கூடாது என்று முடிவெடுத்த atlee வெற்றி விழா படத்தையும் மற்றொரு ஆங்கில படத்தின் கதையையும் அப்படியே அடித்து vijay சிக்ஸ்டி ஒன்னில் செருகிவிட்டாராம். அதுதான் பான் சுப்ரமசி என்ற ஹாலிவுட் படம் என்று காதை கடிக்கிறது ஏரியா. கதைப்படி vijay ஒரு போலீஸ் ஆபீசர். ஒரு ஆக்சிடென்டில் அவரது நினைவுகள் மறந்து விடுகின்றன. தான் யார் என்பதை கண்டுபிடிக்க கிளம்புகிறார். இன்னொரு பக்கம் போலீஸ் இவரை தேடி வருகிறது. ஒரு நல்ல ஆபீசருக்கு இப்படி ஆகிவிட்டதே, அவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி போலீஸ் தேடுகிறது. ஆனால் அது புரியாத vijay போலீஸ் கண்ணிலும் தப்பி தான் யார் என்ற உண்மையையும் கண்டுபிடிப்பதே கதை. இதில் பான் சுப்ரமசியை கலந்தால் vijay சிக்ஸ்டி ஒன் ரெடி. எப்பவுமே திருட்டு மாங்காய்க்கு ருசி அதிகம் அல்லவா? எந்த படத்தையும் ஹிட் பட வரிசையில் சேர்த்து விடுவார் atlee. கூட்டி கழித்து பார்த்தால் வெற்றி தானே பேசும். அந்த வகையில் அட்லியை குட்டுவதை விட முதுகில் தட்டுவதே மேல்.